ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற பதிவு நம்ம எல்லாருமே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான பதிவு தாங்க. அது என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மற்றவர்களிடம் மறந்தும் இந்த பொருட்களை வாங்கவே வாங்காதீர்கள். ஏன் வாங்கவே வாங்காதீர்கள் அப்படின்னு சொல்கிறேன்னா, இந்த பொருட்களை வாங்குறதுனால கண்டிப்பாக நமக்கு ஒரு சில விஷயங்கள், அதாவது அது எப்படின்னா நம்முடைய நிதி நிலைமை தடைப்படும், இல்லை வந்து அவர்களுடைய கெட்ட நேரம் நமக்கு வந்துடும், அப்படி இல்லைன்னா தரித்திர நிலை நமக்கு வந்து தொடரும். இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். ஸோ தெரிஞ்சோ தெரியாமலோ இது வரைக்கும் நான் வாங்கிட்டேனே, ஐயோ என்ன பண்ணுறது அப்படின்னு நினைக்காதீங்க. இனிமே கொஞ்சம் கவனமாக இருங்க. அதுதான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் நிறைய இந்த மாதிரி பதிவு வந்து நான் ஆல்ரெடி முன்னாடிலாம் போட்டிருந்தேன். இப்போ தான் வந்து கொஞ்சம் போடாமல் இருந்துட்டேன். இது கூட ஒரு சிஸ்டர் கேள்வி கேட்டாங்க. ஸோ அவங்களுக்காக மட்டும் இல்லை, நமக்கும் வந்து தெரிஞ்ச விஷயங்களை மற்றவங்களுக்கு சொல்லும் போது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் இல்லையா? அதனால தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். இந்த பொருட்களை வாங்குறதுனால நம்ம வாழ்க்கை தலைகீழாக மாறி விடுமானா? கண்டிப்பாகங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு ஃபுல்லாக ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடு இருப்போம். ஸோ அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை வந்து நம்மக்கிட்ட கெடுக்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து வரும்போது அந்த இடத்துல பாசிட்டிவ் வந்து லோ ஆகிடும்னு சொல்லுவாங்க. ஸோ அங்கே நெகட்டிவிட்டும் அப்சர்வ் பண்ணணும் நம்மளை. ஸோ அதனால் இந்த விஷயங்கள் நம்ம அறவே தவிர்க்கணும். முதல்ல அதில் நம்ம சொல்ல போகிறது வாட்ச். பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பெரியவங்கெல்லாம் வந்து இந்த வாட்சை வந்து கழட்டிலாம் ஒருத்தரோட ஒருத்தர் கட்டிக்க மாட்டாங்க. ஒரு சில பேர் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னா, ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தாங்கன்னா ஃப்ரெண்டோட வாட்ச் எடுத்து கட்டிப்பாங்க. இன்றைக்கி ஒரு நாள் நான் கட்டிட்டு போகிறேன்னுவாங்க, இல்லை ஃபங்க்ஷனுக்கு கட்டிட்டு போய் திருப்பி கொடுப்பாங்க. இப்போ பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா ஹாஸ்டலில் ஸ்டே பண்ணுவாங்க, இல்லை காலேஜ்லேயோ இல்லை ஸ்கூல்லேயோ ஃப்ரெண்டோட வாட்சை வந்து கட்டிட்டு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து அடுத்தவங்களுடைய வாட்ச், கை கடிகாரம், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கட்டிட்டு வரக்கூடாது. அவங்களுடைய வாட்சை நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி யூஸ் பண்ணோன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல நமக்கு நெகட்டிவ் எனர்ஜி ஃபார்ம் ஆகும். அவங்களுடைய நமக்கு வந்து நல்ல நேரம் இருக்கும், அவங்களுக்கு கெட்ட நேரமாக இருக்கலாம். ஏதாவது ஜோதிடப்படியும் அப்படி இல்லைனாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை அவங்களுக்கு இருக்கலாம். அந்த பிரச்சனை வந்து நமக்கு வந்துடும். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா அடுத்தவர்களுடைய கை கடிகாரம் வாட்ச் வந்து நம்ம கட்டவே கூடாதுங்க. இது வரைக்கும் அந்த மாதிரி பண்ணிட்டோமே அப்படின்னா என்ன பண்ணுறது? ஒன்றும் பண்ண முடியாது. இனிமே தவறை செய்யவே செய்யாதீங்க. உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க, நம்மளுடைய பிள்ளைங்க இருக்காங்கன்னா அவங்கக்கிட்டேயும் சொல்லுங்கள், அடுத்தவங்களோட வாட்சை கட்டிட்டு வரக்கூடாது. அதேமாதிரி நம்மளுடைய வாட்சுமே அடுத்தவங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடாது. ஏன்னா நமக்கு வந்து நல்ல நேரம் தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? நமக்கு ஒரு சில நேரத்தில் நமக்கு ஏதாவது நெகட்டிவிட்டி இருக்கும். ஸோ நம்மளுடைய வாட்சை அடுத்தவங்களுக்கும் கொடுக்கவே கூடாது.
அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஆடைகள், உடைகள் சொல்லலாம், ஆடைகள் சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய குழந்தைங்களோட உடை வந்து சின்னதாக ஆகிடும்.
குழந்தைங்க இருக்க இருக்க வளர்ந்துட்டே போவாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா எடுத்தது வேஸ்ட் ஆகிடுச்சேன்னு சொல்லிட்டு நம்ம அடுத்தவங்களுக்கு கொடுப்போம். அந்த மாதிரி வந்து கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி மீறி வந்து நம்ம இல்லை பாவம் ஏழையாக இருக்காங்க, இந்த ட்ரெஸ்ஸு வேஸ்ட்டாக தானே போகுது, நான் கொடுத்தா என்ன அப்படின்னு நினச்சிங்கன்னா கொடுக்கலாம். எப்படி கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கொடுக்க போகிற அந்த ஆடையை நல்லா வந்து உப்பு தண்ணி அல்லது கடல் நீரில் கொஞ்சம், அதாவது பக்கெட்டில் தண்ணி பிடிச்சி அதை ஊற வச்சுட்டு துவைச்சிட்டு நல்லா அயன் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. அப்படி இல்லாமல் நம்ம வந்து அப்படியே டைரெக்டாக கொடுக்குற பட்சத்தில் நமக்கு எந்த கெடுதல் கெட்ட ஒரு நம்மக்கிட்ட ஏதாவது பேட் வைப்ரேஷன் இருந்தால் அவங்களுக்கு போயிடும். அதேமாதிரி அதை அவங்க உடுத்தும் பொழுது அவங்களுக்கு ஏதாவது பேட் வைப்ரேஷன் இருந்தால் கண்டிப்பாக அது நம்மை தாக்கும். ஸோ அதனால் நம்மளுடைய ஆடைகளை கொடுக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி மற்றவங்க கிட்ட வந்து நம்மளுடைய ஆடை மற்றவங்க நம்மளுடைய அக்கா தங்கை அவங்கக்கிட்ட இருந்துன்னா கூட நம்ம அவங்களோட சாரீஸோ அவங்களோட ட்ரெஸ்ஸோ வாங்கி போடுறோனாலும் ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்ம அக்கா தானே, நம்ம தங்கச்சி தானே, நம்ம ரிலேஷன் தானே அப்படின்னு நினைப்போம். ஆனாலும் பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி உடல்நிலையும் இருக்காது, அதேமாதிரி ஒரே மாதிரி கிரக நிலையும் இருக்காது. ஸோ அந்த மாதிரி வாங்கி நம்ம போடுற பட்சத்தில் கண்டிப்பாக நம்மை தாக்கும். அப்படி வாங்கி போட்டாலும் நீங்கள் இந்த மாதிரி நான் சொன்ன ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போட்டிங்கன்னா எந்தவித பாதிப்பும் உங்களுக்கு இருக்காது. அதேமாதிரி கர்ச்சீஃபை வந்து அடுத்தவங்களுக்கு கொடுக்கவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா பேனா. இதுதான் மோஸ்ட்லி வந்து எல்லாருமே கைமாறும் அந்த பேனா தான். அந்த பேனா மட்டும் யாருக்கிட்டையும் நம்ம வந்து வாங்கக்கூடாதுங்க. அவங்களுடைய தலையெழுத்து வந்து நமக்கு வந்து வந்துடும்னு சொல்லுவாங்க. நம்மளோட தலையெழுத்தையே மாற்றக்கூடிய வல்லமை பெறுறதுன்னா அந்த பேனா. அடுத்தவங்களுடைய பேனாவை நம்ம வாங்கக்கூடாது. பேங்க்குக்கு போவோம், போஸ்ட் ஆஃபீஸ் போவோம். அப்படி போகும்போது என்ன பண்ணுவோம்னா டக்குன்னு பக்கத்தில் யாருக்குன்னா பேனா வாங்குவோம், கொஞ்சம் பென் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்குகிறோம். வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா திரும்பி கொடுத்துருவோம். இல்லை சம்டைம்ஸ் நம்மளே மறந்து கூட எடுத்துகிட்டு வந்துடுவோம். அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அந்த பேட் வைப்ரேஷன் நம்மளை தாக்கும். அவங்களுடைய தலையெழுத்து வந்து ஏதாவது ஒரு இதுவாக இருந்துச்சு, மோசமான நிலைமையில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது நமக்கும் வந்து பாதிப்பை கொடுக்கும். ஸோ அதனால் பெண்ணும் வந்து எந்த காரணத்தை கொண்டும் வாங்கக்கூடாது. உங்கள் பசங்கக்கிட்டேயும் சொல்லுங்கள். நம்ம அதேமாதிரி பெண் வந்து யாருக்கும் கிஃப்ட்டு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா தங்க நகை. பெரும்பாலுமே தங்க நகை என்பது மகாலட்சுமியின் அம்சம். இதை வந்து யாருக்குமே இரவலாக கொடுக்கக்கூடாது. இது அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்படி இரவலாக கொடுக்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் அது வந்து பார்த்திங்கன்னா திரும்ப வாங்கும்போது நமக்கு வந்து அந்த இடத்துல ஒரு நல்ல வைப்ரேஷன் கண்டிப்பாக இருக்காது. ஒரு தடவை நமக்கு ஒரு பொருளை இரவலாக கொடுத்தோன்னா அந்த பொருள் பார்த்திங்கன்னா அடிக்கடி சப்போஸ் யாருக்கா நகை அடமானம் வச்சு கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த நகை திரும்ப திரும்ப அடமானம் போயிட்டே இருக்கும். இது வந்து ஒவ்வொருத்தருமே அனுபவ ரீதியாக உணரக்கூடிய ஒரு விஷயந்தான். அதனால் எந்த காரணம் கொண்டும் தங்க மோதிரத்தையோ இல்லை வந்து தங்க நகை எதுவாக இருந்தாலுமே அடுத்தவர்களுக்கு இரவலாக கொடுக்காதீங்க. இதுவும் ரொம்ப ஒவ்வொருத்தருமே முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். அதுவும் இப்போ இருக்கிற கால சூழ்நிலை தங்க நகை விலை வந்து எப்படி ஹை லெவலில் போகுது. ஸோ நம்ம வந்து நகையை கொடுத்து சப்போஸ் அவங்க மிஸ் பண்ணிட்டாங்கன்னா நம்ம ஒன்றுமே, அதுவும் ரிலேஷனாக இருக்கிற பட்சத்தில் நம்ம ஒன்றுமே கேட்கவே முடியாது இல்லைங்களா? ஸோ அதனால் மிக கவனமாக இருங்க. அடுத்ததாக செருப்பு. செருப்பு வந்து பார்த்திங்கன்னா செப்பல், ஷூ எதுவாக வேணா இருக்கலாம். அது வந்து நம்ம யாருக்கிட்டேயும் வாங்கவும் கொடுக்க கூடாது. நம்மளுடைய செப்பல் பழைய செப்பல் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்களுக்கு கொடுக்கவும் கூடாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்குமே கண்டிப்பாக கிரகநிலை என்பது மாறும். ஒருத்தருக்கு வந்து ஏழரை சனி நடக்கும். நம்மளுடைய உடம்பை முழுக்கவுமே தாங்கிறது அந்த செப்பல் தான். ஷூவாகட்டும் செப்பல் ஆகட்டும் அதுதான் இல்லைங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளுடைய நெகட்டிவிட்டி ஃபுல்லாகவுமே அப்சர்வ் பண்ணுறதும் அந்த செப்பல் தான். ஸோ அந்த செப்பலை வந்து நம்ம மற்றவங்களோட செப்பலை நம்ம வந்து போட்டும் வரக்கூடாது. நமக்கு வந்து கொஞ்சம் பழைய செருப்பு இருக்குது, இதை கொடுக்கலாமான்னா கண்டிப்பாக கொடுக்கக்கூடாது. அப்படி உங்களுக்கு கொடுக்கணும்னு ஆசை இருந்துச்சுன்னா புதுசாக ஒரு செப்பல் வாங்கி கொடுக்கலாம். அது கூட நம்மளுடைய வயதில் பெரியவர்களுக்கு வாங்கி தரக்கூடாதுன்னு ஒரு விதிமுறையும் இருக்குது. செப்பலை பற்றி ஒரு பதிவு நான் ஃபுல் வீடியோ கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக அதை நான் என் ஸ்க்ரீனில் ஆன்மீக பரிகாரம் பிளேலிஸ்ட் வைக்கிறேன், பாருங்கள். நிறைய விஷயங்கள் இதை மாதிரி இருக்கும். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அடுத்தவங்க செப்பலும் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா நமக்கு வந்து கிரகநிலை இப்போ வந்து ஏழரை சனி நடக்குது, ஜென்ம சனி நடக்குது இப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த தாக்கம் வந்து நம்ம வந்து நம்மளுடைய செருப்பை அவங்க போகிறதுனாலையும் இல்லை அவங்களுக்கு அந்த தாக்கம் இருந்து அந்த செப்பலை நம்ம போகிறதுனாலும் கண்டிப்பாக நமக்கு அந்த பாதிப்பு என்பது இருக்கும். இதாலேயே நம்மளுடைய வாழ்க்கையை வந்து கண்டிப்பாக தலைகீழாக மாறுங்க. ஒரு சில விஷயங்கள் நம்ம தெரியாமல் செய்கிறது தான் நம்ம வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை அனுபவிக்க காரணமாக அமையுது. ஸோ அந்த விஷயங்கள்லாம் நம்ம கூடுமானவரை தெரிஞ்சுக்கிட்டு அதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதனால தான் செப்பல் வந்து கோவிலில் தொலைஞ்சா கூட நல்லதுன்னு சொல்லுவாங்க. நம்மளை பிடித்த பீடை விலகி சொல்லுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, take care, bye. வாழ்க வளமுடன் நலமுடன்.